நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோங்களா? Fifty KG fifty கோதுமை தவிடு.
வெயிட் மட்டும் நோட். இது பார்த்தீங்கன்னா லோ லோடிங்காக இந்த மிஷினுங்க. இந்த ட்ரம் சப்ளை, வீடு வீடாக ட்ரம் சப்ளை, பெரிய ட்ரம் இரநூறு லிட்டர் பேர்லேயே கொண்டு போய் இறக்கிடுவோம். இந்த மிஷினில் போட்டு ரெண்டு ட்ரம் ஏற்றலாங்க. ரெண்டு ட்ரம் அப்படியே பிக்கப்பில் ஏற்றி லோடிங் பண்ணிட்டு பேலன்ஸ் அப்படியே கொண்டு போய் ஸ்டாண்ட் இருக்குங்க நம்மகிட்ட, அப்படியே ஸ்டாண்ட் வச்சு அப்படியே இறக்கி விட்டுருவோம்.
ம்.
எத்தனை என்னென்ன பாட்டிக்கு என்னென்ன மெட்டீரியல் ஆகும்.
வெயிட் போட்டு போட்டு எவ்வளோ கிலோ இருக்கும் சார் ஒரு ட்ரம்ல?
ஒரு ட்ரம் ஏழு கிலோ வருங்க. ஏழு கிலோ மைனஸ் பண்ணிட்டு பீர் வேஸ்ட் வந்து இரநூறு கிலோ போடுவாங்க. இரநூத்தி பத்து கிலோ வரைக்கும் பிடிக்குங்க.
ம்.
அவங்க இரநூறு கிலோ மட்டும் கரெக்டாக போடுங்கன்னா இரநூறு கிலோ மட்டும் இங்கே போட்டுருவோம். வே பிரிட்ஜ் வெயிட்னாலும் வே பிரிட்ஜ் வெயிட் போட்டுருவோம். மேக்ஸிமம் இங்கே வெயிட் போட சொல்லிடுவாங்க. மூணு மெட்டீரியல்.
இது அப்படியே கூட அனுப்பிச்சு விட்ருவீங்களா இது?
ஆமாங்க, அவ்வளோதாங்க.
ட்ரம்ல வச்சு?
எல்லாமே ஃபுல்லாக உப்பு போட்டு டைட் பண்ண சொல்லுவாங்க. இல்லைன்னா சும்மா டைட் பண்ணி கொடுத்துருவோம். அவங்க எந்த எந்த பார்ட்டி ஒவ்வொரு பார்ட்டி எந்த மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி தான்.
அவங்க ட்ரம் கொடுத்துருவாங்களா இல்லை?
ஆ ஆமாங்க, கண்டிப்பாக அவங்க ட்ரம் கொடுக்கணும். நம்ம ட்ரம் ஆப்போசிட். இப்போ அஞ்சு ட்ரம் ஒரு பார்ட்டி கொண்டு போய் நம்ம கொடுக்குறோம்னா அவங்க அஞ்சு ட்ரம் நமக்கு ரிட்டர்ன் கொடுக்கணுங்க. இல்லை பேக்கிங்னா பேக்கிங் வாங்கிக்கணும், பேக்கிங் சார்ஜஸ் தனி வரும்.
நீங்கள்
ஆ அதெல்லாம் மூட்டையில் தனியாக இன்னர் கவர் போட்டு பேக் பண்ணிடுவோங்க. அது ஐம்பது கேஜி.
ஒரு பத்து ட்ரம் தேவைப்படுது அப்படின்னா பத்து ட்ரம் வாங்கி கொடுத்தா நம்ம ரெகுலராக சப்ளை பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, ஆ ரெகுலராக சப்ளை பண்ணிக்கலாங்க.
ನಿಮ್ಮ ಕನ್ನಡದಲ್ಲಿಯೇ சில வார்த்தைகள் எழுதியா ನಿಮ್ಮ ಹೆಸರು?
ನಮ್ಮ ಹೆಸರು ಸತ್ಯವೇಲು ಜಡೆಯಂಬಳೆಯ.
ಸತ್ಯವೇಲು. ಹಾ, ಏನ್ ಮಾಡ್ತೀರಿ?
ನಮ್ಮ ಇದೇ ತ ನಮ್ಮ ಮಾட்டுತೀವನವೇ ತ ಅಷ್ಟು ನಮ್ಮ ಬಂಡಿ ಎರಡು ಬಂಡಿ ಹೋಯ್ತದೆ.
ಹಾ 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 ಜೀವನ ಏನಾನ ಕೊಟ್ಕೊಂಡಿರ್ತೀರಿ ಹಸುಗೆ?
ಡ್ರೈವರ್ಗಳು ಇರ್ತಾರೆ, ಓಡಿಸ್ತಾರೆ, ನಾವು ನೋಡ್ಕೊಂಡು ಕೂಡ ನೋಡ್ಕೊಂಡು ಲೈನ್ ಸಪ್ಲೈ. ಬೀರ್ ವೇಸ್ಟ್, ಮೆಕ್ಕೆಜೋಳ ಮಾವು, ಮೆಕ್ಕೆಜೋಳ ಮಾವನ್ನಾರು, ಗ್ಲುಕೋಸ್ ವೇಸ್ಟ್ನಾರು, ಮರವಳ್ಳಿ ಗೆಣಸು ಮಾವು, ಮರವಳ್ಳಿ ಗೆಣ ಮರವಳ್ಳಿ ಕಿಳಂಗ್ ಮಾವನ್ನಾರು ಮೂರು ಕೊಟ್ಕೊಂಡು ಒಂದು ಹಸುವಿಗೆ ಮೂರು ಕಿಲೋ ಬೀರಸ್, ನಾಲ್ಕು ಕಿಲೋ ಬೀರಸ್ ಕೊಡ್ಬೋದ.
ಹಾ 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 ಹಾ
ಬೀರಸ್ ಕೊಟ್ಟರೆ ತಪ್ಪಿಲ್ಲ, ಒಂದು ಫಾಲ್ಟ್ ಇಲ್ಲ.
ಹಾ
ಮೆಕ್ಕೆಜೋಳ ಮಾವು ಬಂದು ಎರಡು ಕಿಲೋ ಒಳಗೆ ಕೊಡ್ಬೋದ.
ಹ್ಮ್ ಹಾ
ಮರವಳ್ಳಿ ಕಿಳಂಗ್ ಮಾವು ಒಂದು ಕಿಲೋ ಕೊಡ್ಬೋದ. ಎಲ್ಲ ಎಲ್ಲಾರು ಕೊಡ್ಕೊಂಡು ಅವರ ಎಡತ್ತು ನೀರು ಅಂದ್ರೆ ಎಡತ್ತು ನೀರು ತೋರ್ಸಾರ, ಒಂದೊತ್ತು ನೀರು ತೋರ್ಸಂಗ ಬೀರ್ ವೇಸ್ಟ್, ಮೆಕ್ಕೆಜೋಳ ಮಾವು, ಮರವಳ್ಳಿ ಮಾವು ಮಿಕ್ಸ್ ಮಾಡಿ ನೀರ್ಲಿ ಕ ಕಲಕಿ ಹಾಕವ್ರ ಅವ್ರೆ, ಬೆರೆದು ಕಲಕಿ ಮಡಗವ್ರ ಅವ್ರೆ.
ಹಾ ಹಾ ಹ್ಮ್ ಹ್ಮ್ ಹಾ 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 ಹಾ.
ಬೇರೆ ನೀರು ತೋರ್ಸವ್ರು ಸುಮ್ಮನೆ ಕೈಲ ಕಲಕಿ ಬಿಟ್ಬಿಟ್ಟು ಹಸು ಇದು ಮಾಡಿಬಿಟ್ಟು ನೀರು ತೋರ್ಸವ್ರು ಅವ್ರೆ.
ಒಂದು ಜನಕ್ಕೆ ಎರಡು ಹೊತ್ತು ಹಾಕ್ಬೇಕು.
ಹಾಕ್ಬೇಕು.
ಇದು ರೇಟ್ ವೈಸ್ ನಿಮ್ಗೆ ಕಮ್ಮಿ.
ಹಾ.
மற்றபடி தவுண்டு புண்ணாக்கில் ஈஸியாக விலை ஜாஸ்தி.
ಹಾ.
இதெல்லாம் விலை கம்மி, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு.
ಓ. ಓಕೆ.
ಇದು ಹತ್ತು ವರ್ಷ ಹಿಂಗೆ
ಓಕೆ. ನಿಮ್ ಎಡ ಎಲ್ಲಿ ಇರ್ತದ?
தென்திருப்பதி நாலு ரோடு, காரமடை ரோடு, தென் திருப்பதி நாலு ரோடு, தென் திருப்பதி நாலு ரோடு சேனம்பள்ளி ಹೋಗೋದು ಅದಿಲ್ಲ, ಎರಡು ಕಿಲೋಮೀಟರ್ ವಾಡಪೊಮ್ಮ ರೋಡು.
ಹಾ. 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 ಓ. ಓಕೆ. ಈಗ ನಿಮ್ಮ ಮನೆ ಕಲ್ಸೋದು ಬಂದು ಈ ಸಿ- ಚಿನ್ನ ಚಿನ್ನ ಇದಲ್ಲಿಯೇ.
ಇದು ಇದು ಬಂದು ಐವತ್ತೈದು ಕಿಲೋ ಹಿಡಿಯೋದು ಮಾವು.
ಹಾ. ಹಾ.
ಇದು ಮಾವು ಮತ್ತು சின்ன ட்ரம்ல ಕಲಸಾಕಿದೆ.
ಹಾ. ಹಾ.
ಅವ್ರ ಡ್ರಮ್ ಮಾಡಿದ್ರೆ ನಮ್ಮ ಡ್ರಮ್ ಕೊಂಡೋಗಿ ಸುರುಕಟ್ಟ ಹಂಗೆ ಈ ಡ್ರಮ್ ಎತ್ಕೊಂಡು ಬಂದ್ಬಿಡೋಣ.
ಹಾ. ಸುರಿದು ಕಟ್ಟಿ. ಹಾ. ಓಕೆ. ಹಾ.
ಆ ದೊಡ್ಡ ಡ್ರಮ್ ಎಲ್ಲ ನೋಡಿ ಅಂದ್ರೆ ಒಂದು ಟನ್ ಎರಡು ಟನ್ ಕೆಲವ್ರಿ, ಮೂರ್ ಐಟಮ್ ಕೆಲವ್ರಿ.
ಹಾ. ಹಾ. ಹಾ.
ಒಂದೊಂದು ಪಾರ್ಟಿ ನಾವು ಮೂರು ಡ್ರಮ್ ಬೀರ್ ವೇಸ್ಟ್, ಮೂರು ಡ್ರಮ್ ಮಾವು, ಮೂರು ಡ್ರಮ್ ಕಿಳಂಗ್ ಮಾವು ಅಂದ್ರೆ ಮನೆಗೆ ಕೊಂಡೋಗಿ ಸ್ಟ್ಯಾಂಡ್ ಮಾಡಿ ಎರ್ಸಿ ಕೊಟ್ಕೊಂಡು ಬಂದ್ಬಿಡಿ.
ಹಾ. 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 ಕೊಟ್ಟು ಬಿಡಾರಿ.
ನಮ್ಮ ಬಂಡಿ ಅದ, ಎರಡು ಬಂಡಿ ಅದ, ಕೊಂಡೋಗಿ ಎರ್ಸಿ ಕೊಟ್ಕೊಂಡು ಬಂದ್ಬಿಡಿ.
ಹಾ. ಹಾ. ಓಕೆ. ಹಸುವಿ ಇದು ಒಳ್ಳಿದ?
ತುಂಬಾ ತುಂಬಾ ಒಳ್ಳಿರ್ತದೆ ಇದು.
ಹೌದಾ?
ರೇಟ್ ವೈಸ್ಲಿ ಎಲ್ಲ ಇಲ್ಲಿ ಕಮ್ಮಿ.
ಹಾ.
ಹಸುವೆ ಒಂದು ಇದೆಲ್ಲ ಇಲ್ಲ.
ಹಾಲು ಬಂದು ಚೆನ್ನಾಗಿ ಬರಾವೆ.
ಹಾಲು ಹೆಚ್ಚುತ್ತಾ ಬರೋದು ಕಂಡಿಪ ಹಿಂಗೆ ಒಂದು ಕಮ್ಮಿ ಎಲ್ಲ ಆಗಲ್ಲ.
ಹಾ. ಹಾ. ಈಗ ಒಂದು ಹತ್ತು ಲೀಟರ್ ಕರೀತದೆ, ಎರಡು ಲೀಟರ್ ಸೇರಿಸಿ ಬಾಯ್.
ಎರಡರಿಂದ ಮೂರು ಲೀಟರ್ ಹೆಚ್ಚುತ್ತಾ ಬರೋದು, ಕಮ್ಮಿ ಎಲ್ಲ ಆಗಲ್ಲ.
ಹಾ, ಸೇರ್ಸೇ ಬರೋದು. ಹಾ.
ನೂರು ಲೀಟರ್ ಕದ್ರೆ ನೂರ ಐದು ಲೀಟರ್ ಬರ கண்டிப்பா இங்க வராது.
ಹಾ. ಬರಾது. ಹಾ.
கண்டிப்பா ಬರದಂಗಿಲ್ಲ ಇಲ್ಲ.
ஓகே. மாட்டு பண்ணைகள் வந்து நம்ம சேனல்ல நிறைய நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, இன்ஸ்டாலையும் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அந்த மாட்டு பண்ணைகளுக்கு வந்து தேவையான தீவனங்கள், மாடுகளுக்கு தேவையான தீவனங்கள் வந்து சரியான வகையில எங்க வாங்கினா நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த இடத்தினுடைய பெயர் மற்றும் இந்த ஒரு தீவனம் வந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்க பேருங்க சார்?
சக்திவேல்.
சார் நம்ம தீவனம் வந்து என்ன பேர்ல ஆரம்பிச்சிருக்கீங்க?
நம்ம தீவனம் வந்து அது மீ பீர் வேஸ்ட் இருக்குங்க.
ஆ.
இது வந்து மக்காச்சோள மாவும்பாங்க, வெட் கேக்கு சொல்லுவாங்க, குளுக்கோஸ் வேஸ்ட்னு சொல்லுவாங்க, மரவள்ளி கிழங்கு மாவும் இருக்கு.
ம். ஆ.
மூணுமே வந்து ஆடு மாடு கோழி கொடுக்கலாம்.
ஆ.
மெயினாக வந்து பீர் வேஸ்ட் தான் மாட்டுக்கு பால் வர அதிகம்.
ஓ. நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, நாங்க மாடு வாங்கிடுறோம், ஹெச்எப் ஜெர்சி உள்ளிட்ட எல்லா மாடும் வாங்கிடுறோம், அந்த பாலை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு எந்த தீவனம் கொடுத்தா சரியா வருங்கிறது அவங்க ஒரு டவுட்டாவே இருக்குது.
இந்த தீவனம் பீர் வேஸ்ட்டு, மக்காச்சோள மாவு மெயினாக கொடுக்கலாங்க.
ஆ. ஆ.
மரவள்ளி கிழங்கு மாவு ஒன்று மிக்ஸ் பண்ணியும் கொடுக்குறோம், தனித்தனியாகவும் கொடுக்குறோம்.
ஆ. ஓ.
வீட்டு வீ- வீடு வீடாவே கொண்டு போய் கொடுக்குறோம்.
ஓகே.
டெலிவரி இருக்கு.
டோர் டெலிவரி நம்ம கிட்டயே அவைலபிள் இருக்கு. சார் இப்போ இந்த பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது வந்து அதுதான் பாலை வந்து உற்பத்தி பண்றது அதிகமா இருக்கு.
ஆமாங்க, பீர் வேஸ்ட் தான் அதிக அளவு கொடுக்குறோம்.
ஆ, அது எப்படி நீங்க தயாரிக்கிறீங்க?
நம்ம கம்பெனி டேரெக்டாக கம்பெனிலேருந்து வாங்குறது தான்.
ஓ.
பீர் கம்பெனிலேருந்து அப்படியே வாங்குறது.
ஓ.
பீர் வேஸ்ட் தான்.
ஓகே. அது எவ்வளவு கொடுக்கணுங்க சார் கொள்ளளவு?
பீர் வேஸ்ட் வந்து ஒரு மூணு டு நாலு அஞ்சு கிலோ வரைக்கும் கொடுக்கலாங்க.
ஆ.
மக்காச்சோள மாவு வந்து ஒரு ஒன்றரை கிலோ அந்த அளவுக்கு கொடுக்கலாம்.
ஓ.
மரவள்ளி கிழங்கு மாவு ஒரு ஒரு கிலோ ஒரு ரேஞ்ச் கொடுக்கலாம்.
ஓ.
ஒரு மாட்டுக்கு ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு.
ஓகே. இப்போ நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் அந்த தனித்தனியா தொட்டி மாதிரி போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
அந்த தொட்டியில வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்ன பண்றீங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆ சரி. இது வந்து மக்காச்சோள மாவுங்க.
ஆ.
இது வந்து மக்காச்சோள மாவு.
ஆ.
அடுத்து பீர் வேஸ்ட்.
இதுதான் பீர் வேஸ்ட்டுங்களா?
ஆ, இதுதான் பீர் வேஸ்ட்.
ஓ.
இதுதான் பீர் வேஸ்ட்டுங்க.
ஓ.
கோதுமை தவிடு.
கோதுமை தவிடு. ஓ.
இது கோதுமை தான், வேற எதுவும் இல்லை.
ஓகே. அடுத்ததுங்க சார்?
ஆ, மரவள்ளி மாவு.
மரவள்ளி மாவு. இது வந்து மரவள்ளி மாவு இல்லைங்களா?
இது வந்து மரவள்ளி மாவுங்க.
ஆ.
மரவள்ளி கிழங்கு மாவு.
ஓ. இது மாடுகளுக்கு நல்லதுதான் இல்லைங்களா?
நல்லதுதாங்க. எல்லாம் மூணு ஐட்டம் நல்லதுதான்.
ஓ. ஓ.
மெயின் பீர் வேஸ்ட்டு மூணு நல்லா நல்ல.
ஓ. ஓ.
சார், நம்ம லொகேஷன் எங்க இருக்குங்க?
நம்ம லொக்கேஷன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தென் திருப்பதி நாலு ரோடு, நாலு ரோடுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் சென்னம்பாளையம் போகிற வழியில் வடபொம்மை ரோடு, சென்னம்பாளையம்.
ஆ. ஆ. ஓகே. இங்க முன்னாடியே நம்மளோட ஆ.
நம்ம குமரகுன்றிலேருந்து வந்தாலும் ஒரு ரெண்டு ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க.
ஓகே.
இப்படி நாலு ரோடு தென் திருப்பதி நாலு ரோடுலேருந்து வந்தாலும் ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர்.
ஆ.
சிறுமுகையிலேருந்து வரலாம்.
ஆ.
மூணு எல்லா வழியும்
தீவனங்கள்லாம் எப்படி மாடுகளுக்கு கொடுக்கறது?
ட்ரையாகவே கொடுக்கலாங்க. நம்ம அப்படியே பெல்லட்டு அதெல்லாம் போடுறோம் கொடுக்குறோம் இல்லைங்க.
ஆ. ஆ.
வீடு வேஸ்ட் ஒரு மூணு கிலோ மூணு நாலு கிலோ போட்டு மா மாவு ஒரு கப் போட்டு மரவள்ளி கிழங்கு ஒரு கப்பு போட்டு க கலக்கி கொடுக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
தண்ணி ஊற்றி கலக்கி கொடுக்கலாங்க.
ஓ. இப்போ மாடுகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் அதிகரிக்கும்.
பால் வளம் அதிகரிக்கும்.
ஓகே. எங்கெங்கெல்லாம் நீங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா அந்தியூர், அத்தானி, கள்ளிப்பட்டி, பங்களாப்புதூர், சத்தியமங்கலம், புளியம்பட்டி, அவினாசி, கருவலூர், அன்னூர், பல்லடமெல்லாம் டைரெக்டாக வண்டியிலேருந்து கொண்டு போய் டெலிவரி.
ஆ. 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 ஓகே.
அப்புறம் இங்கே ஈசா வரைக்கும் போகுதுங்க.
ஓகே. கோயம்புத்தூர், திருப் ஆ.
ஈசா, கோயம்புத்தூர் எல்லா ஏரியாவுக்கும் போகுது. பீர் வேஸ்ட் வந்து லைனில் இறக்கிடுவோம்.
ஆ.
மரவள்ளி கிழங்கு மாவு, மா மக்காச்சோள மாவுல இங்கிருந்து சப்ளை பண்ணிடுவோம். இந்த கேனில் கொண்டு போய் சப்ளை வீடு வீடாக கொண்டு போய் ட்ரம்லேயும் கொண்டு போய் வீடு வீடாக கொடுப்போம்.
ஆ. ஆ. ஓகே.
எல்லா ஏரியாவுக்கும் போகுதுங்க.
ஓகே. கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மூன்று மாவட்டங்கள்ல பக்கத்துல எல்லா இடத்துக்கும் போகுது.
ஆ எல்லா இடத்துக்கும் போகுதுங்க.
ஓகே.
கோத்தகிரிக்கு போகுதுங்க, ஊட்டிக்கு போகுது.
ஓகே. ஓகே. இந்த பீர் வேஸ்ட் அப்படிங்கிறது என்ன ரேட்டுக்கு நீங்க கொடுக்குறீங்க சார்?
நம்ம ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு ரேட்டாக இருக்குங்க.
ஆ. ஆ.
நேரில் வந்தால் பார்த்தா கொடுத்துடலாம்.
ஓகே. அனுசரிச்சு நீங்க கொடுத்துருவீங்க. ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுப்பீங்களா சார்?
ஆமாங்க. லாரியில் எடுத்தால் ஒரு ரேட்டு, குடோனில் இறக்குனா ஒரு ரேட்டு, குடோன்லேருந்து எடுத்தால் ஒரு ரேட்டுங்க.
ஆ. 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 ஓ. ஆ.
ஆனால் லாரிலேருந்து அப்படியே போடுறது தான்.
ஆ.
குடோன்னு இறக்கி வச்சு ரெண்டு கூலி ஆகும்.
ஆ. ஆ.
எல்லாமே மேனேஜ் பண்ணி தான் கொடுக்கணும்.
ஓ. அது என்ன சார் சொன்னீங்க? மர மரவள்ளி கிழங்கு மாவு.
மரவள்ளி கிழங்கு மாவு மாவு
இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க நிறைய மாட்டு பண்ணைகளுக்கு போயிருக்கோம்.
ஆ
இந்த ஒரு தீவனத்தை நான் இதுவரையும் பார்த்ததில்ல.
மரவள்ளி கிழங்கு மாவு வந்து இங்கே பத்து வருஷமாகவே இருக்குங்க.
ஆ.
நல்லாவே கொடுத்துட்டு தான் இருக்கும்.
ஓ.
மூணு மூணு ஐட்டம் இங்கேருந்து போவோங்க.
ஆ.
பீர் வேஸ்ட் லைன்லேருந்து இறக்கிட்டு வருவோம். அந்தியூர் அத்தானி சைடில் லைனில் இறக்கிட்டு வருவோம்.
ஓ.
அன்னூர் எல்லா ஏரியாவுக்கும் லைனில் இறக்கிட்டு இங்கேருந்து வீடு வீடாக சப்ளையும் கொடுப்போம்.
ஓ, சிங்கிள் மாடு இருந்தாலும் நீங்க சப்ளை பண்ணிடுவீங்களா?
ஆமாங்க. வீடு பக்க பக்கமாக இருந்தால் ஒரு கணக்கு பண்ணி கொண்டு போய் வீடு வீடாக கொடுத்துருவோம்.
ஆ. ஓகே. நாங்க எடுக்கக்கூடிய பல வீடியோக்களை பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபது மாடு வரைக்கும் தான் நாங்க எடுத்திருக்கோம். பெரிய பெரிய பண்ணைகள்லாம் நாங்க எடுத்திருக்கோம் சார். அவங்களாம் இந்த ஒரு தீவனங்கும் போது ஒரு பல்கா கேட்டா நீங்க கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பாக கொடுக்கலாங்க.
ஆ.
பத்து மாடு அஞ்சு மாடு இருந்து இப்போ எத்தனை மாடு வச்சிருந்தா கொடுக்குறோம்.
ஆ. ஆ.
கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஆ.
எண்பது மாடு வச்சு ஒரு பண்ணைக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ.
நூறு மாடு வச்சு பண்ணைக்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓ.
டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்கோம். வீடு வீடாக கொண்டு போய் டெலிவரியும் டெலிவரி காசு தனியாக வந்துருங்க.
ஆ. ஓகே. ஆ.
அது தனி.
ஓ.
அது பக்கமாக இருந்தால் ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. இப்போ மாடு இருக்குது. மாட்டுக்கு வந்து காலையில எவ்வளவு கொடுக்கணும், மாலை எவ்வளவு கொடுக்கணுங்க?
காலையில் தாங்க பீரஸ் நீங்கள் நாலு டு அஞ்சு கிலோ வரைக்கும் கொடுக்கலாம்.
ஆ.
மாவு ஒரு ஒன்றரை கிலோ, மரவள்ளி கிழங்கு மாவு ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோ கொடுக்கலாம்.
ஆ. ஆ.
ஈவினிங் அதே மாதிரி தான். ரெண்டு பேரும் த தண்ணி கட்டுறவங்க இந்த இதுதாங்க.
ஆ. ம்.
மூணு வேளை தண்ணி கட்டுறவங்க அதை பிரிச்சுக்கலாம்.
ஓ.
ஒரு மாட்டுக்கு ஆறு கிலோ கணக்கு வச்சுக்கோங்க. மூணுமே கணக்கு தான்.
ஆ.
இல்லை தனியாக போடுறவங்களும் இருக்காங்க.
ஆ.
பீர் வேஸ்ட் தனியாக போடுறவங்க, மாவு தனியாக போடுறவங்க, மரவள்ளி கிழங்கு மாவு தனியாக போடுற பார்ட்டியும் இருக்குது.
ஆ. ஆ.
மூணு விதமும் மூணு பார்ட்டியும் இருக்குது.
ஓகே. இப்போ நம்ம வீடியோ பார்க்குறாங்க. ஸோ தமிழ்நாடு முழுவதுமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வேற வேற மாநிலத்தை சார்ந்தவங்க கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம மாவட்டங்கள் சார்ந்த இடங்கள்லையும் கால் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் கூப்பிட்டா நீங்க பண்ணுவீங்களா சார்?
பண்ணலாங்க. அங்கேயும் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு அங்கேயும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
இங்கிருந்து பார்த்தீங்கன்னா பல்லடம், காங்கயம், அங்கேயும் வேற டீலர் இருந்தாலும் நம்மகிட்ட இருந்து எடுத்துக்கிறாங்க.
ம். ம். ஆ.
நம்மளது வந்து கிங்ஃபிஷர் பீரஸ் தான் நல்லாயிருக்கும்.
ஓ. ஓ.
அது சீக்கிரம் கெடாது, ஒன்றும் ஆகாது.
ஆ. ஆ.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
மெட்டீரியல் நல்லா இருக்கும், குவாலிட்டியாக வச்சுருக்கோம்.
ம்.
குவாலிட்டியான பொருள் தான் இங்கே கொடுக்குறோம், சப்ளை பண்ணுறோம்.
ஆ. ஓகே, ஓகே. இது தவிர நீங்க வேற ஏதாவது தீவனங்கள்ல குடுக்குறீங்களா சார்? இந்த மூணு தவிர?
இல்லை, பொட்டு பண்ணிட்டு இருந்தோங்க.
ஆ.
இப்போ பொட்டு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருக்கோம்.
ஆ.
மக்காச்சோள பொட்டு இந்த மூணு ஐட்டம் தான் போயிட்டு இருக்கு போயிட்டு
ஆ. போயிட்டு இருக்கு. ஓகே. ஹோல்சேல் பிரைஸ்லாம் உங்ககிட்ட டைரக்ட்டா வந்தால் ஆ.
பேக்கிங் பேக்கிங்கும் இருக்குங்க. பேக்கிங் மெத்தட் இருக்குது, ஹோல்சேல் எல்லாமே இருக்கு.
ஓகே. டைரக்ட்டா வந்து இங்க கூட வாங்கிக்கலாங்களா? பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்க வாங்கிக்கலாங்க வாங்கிக்கலாங்க.
ஓ.
கால் பண்ணி சொல்லுவாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் டெலிவரி கொடுத்துருவோம்.
ஆ.
இந்த மாதிரி ட்ரம்மில் கொண்டு போய் கொடுத்துடலாம்.
ஆ.
பேக்கிங் கேட்டாலும் பேக்கிங் கொடுத்துருவோம்.
ஆ.
எப்படி வேணால் பார்ட்டிக்கு எப்படி வேணுமோ அப்படி கொடுத்துருவோம்.
ஓகே. பிரைவசியான ஒரு கொஸ்டின் கூட நீங்க வச்சுக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து தனியா ஒரு கடை வச்சிருப்பாங்க. எங்களுக்கு ஒரு டீலர்ஷிப் நீங்க குடுங்க. எங்களுக்கு வந்து நாங்க கடையில வச்சு சேல் பண்றோம் அப்படின்னு சொல்லி கேட்கறவங்க நீங்க பண்ணுவீங்களா?
கடையில் வச்சு பண்ணுறது ஒரு பதினஞ்சு நாள் தான் வைக்க முடியும், பதினஞ்சு இருபது நாள் தான் வைக்க முடியும்.
ஆ. ஓ! அது ஆ. ஆ.
அந்த மாதிரி யாருக்கும் கொடுக்க முடியாது.
ஓ!
கொடுத்தாலும் அவங்க அதுக்குள்ளே சேல் பண்ணிடுவாங்க.
ஓ!
அவங்க வாங்கிட்டு போனால் அவங்க சேல் பண்ணுவாங்க.
ஓகே. இது வந்து பதினைந்து நாட்கள் தான் இதோடைய கால அவகாசம்.
பதினஞ்சு டு இருபது நாள் அவ்வளோதாங்க, அவ்வளோதான் கெப்பாசிட்டி.
ஆ. ஓ! அதுக்கு அடுத்து நம்ம வைக்க முடியாது.
அடுத்துக்கு அடுத்து வே முடியாது.
ஓ! ஓ!
நாங்கள் தொட்டிலே ரெண்டு நாள் தான் வைப்போம்.
ஓ!
ரெண்டு நாளைக்கு ஒரு லோடு வந்துட்டு இருக்கோம்.
ஆ.
அதனால் வர லோடு வெளியே இறக்கிட்டு இங்கே தேவையானதை கொண்டு வந்துட்டு பார்ட்டி கூட திருப்பி இன்னொரு லோடு போட்டு அப்படியே தான் இருக்கும்.
ஆ. ஆ. ஓ! ஓ!
ரொம்ப நாள் ஸ்டாக் தான் வைக்கிறது இல்லை.
ஓகே. சார் ஒரு சாம்பிளுக்கு வந்து நீங்க மாடு இருக்குல்லங்க நம்மளுது.
ஆ
அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி காட்ட முடியுங்களா?
காட்டலாங்க.
ஆ காட்டிடலாம்.
ஒரு கைங்க.
ஆ.
இது மாவு, மக்காச்சோள மாவு, இது மரவள்ளிக்கிழங்கு மாவுங்க.
ஆ. மரவள்ளி கிழங்கு. ஓ.
அடுத்து பீர் வேஸ்ட் இன்னும் கொஞ்சம் போடும். இது வந்து பீர் வேஸ்ட்டுங்க.
ம்.
இன்னும் கொஞ்சம்.
முதல்ல போட்டது எது என்னங்க சார்?
அது வந்து மா மக்காச்சோள மாவு.
மக்காச்சோளம்.
ஆமாம், ஹார்லிக்ஸ் மாவுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
இப்படி கலக்கி கொடுத்துருவாங்க.
ம்.
ட்ரையாகவும் கொடுக்குறாங்க, இப்படி கலக்கி தண்ணி ஊற்றி கொடுக்குறாங்க.
ம். ட்ரையா குடுத்தா எப்படி சார்? தொண்டையில ஏதாவது சிக்கிக்காதா?
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
நிக்காதா?
மேக்ஸிமம் ட்ரை யாரும் கொடுக்குறது இல்லைங்க, வாட்டர் மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
ஆ. வாட்டர் மிக்ஸ் பண்ணி தான் குடுக்குறது.
ஒரு சில பாட்டி ட்ரையாகவும் கொடுக்குறாங்க.
ம். நம்மகிட்ட எவ்வளோ மாடுகள் இருக்குங்க சார்?
இப்போ நம்மக்கிட்ட ஆறு மாடு தான் இருக்குங்க.
ஆறு மாடு இருக்கு.
இருபது மாடு கட்டலாங்க.
ஆ.
நம்ம இப்போ பார்க்குற டைமில் அதான் சிஸ்டர் பார்க்குறாங்க.
ஓ!
அதான் அக்காங்க பார்க்கறதுனால நம்ம உள்ளே வர்றதில்லை.
ஆ அது தெரியல.
நீங்கள் நீங்கள்
நம்ம ட்ரையாக கொடுத்துருவோங்க.
ம்.
ட்ரையாக கொடுத்து காடி க்ளீன் பண்ணிவிட்டு டேப் ஓப்பன் பண்ணால் தண்ணி வந்துடும், பெருந்தண்ணி குடிக்கும்.
சார் செட்டு சூப்பரா இருக்கு சார். கூலிங்கா இருக்கு.
கூலிங்காக தான் இருக்குங்க மேலே.
இதுனா எவ்வளவு விற்கலாம் சார்?
அதே அளவு தாங்க, அளவெல்லாம் சேஞ்சஸ்ல இல்லை.
அதே அளவு தான், சேஞ்சஸ் இல்லை. அது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆ, அதனாலதான் மாடு ரசிச்சு சாப்பிட்ற மாதிரியே இருக்கு.
ஆமாங்க, இது போட்டுட்டு போடாமல் இருக்க முடியாது, போட்டுட்டு சாப்பிட்டு சாப்பிடாம இருக்க முடியாது.
என்ன சார்? ஆ, அவ்வளோ சுவையா இருக்கும். இது நார்மலா மனுஷங்க வந்து எடுத்துக்க முடியுங்க சார்?
ஆமாங்க.
அதை எடுத்துக்க முடியாது இல்லைங்களா?
இல்லை இல்லை,
இப்போ புண்ணாக்கெல்லாம் எடுத்துக்கிறாங்க பாத்தீங்களா? நிலக்கடலை புண்ணாக்கு அந்த மாதிரிலாம் எடுத்துக்க முடியாது.
ஆ இதெல்லாம் எடுத்துக்க முடியாது.
சரிங்க சார், நம்மளுடைய லொகேஷன் எகைன் இன்னொரு டைம் சொல்லிடுங்க சார்.
நம்ம லொக்கேஷன் தென் திருப்பதி நாலு ரோடு, வடப்பமுடி ரோடு, சென்னம்பாளையம் தாங்க.
ஆ. ஆ சார், உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க sir.
Double nine double four one seven five six four five nine zero nine five two six seven two five seven.
Thank you sir.
Thank you.
Okay, நீங்கள் நிறைய நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த மாட்டு தீவனம் வந்து டைரக்டாக தயாரிக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து நம்ம இன்னைக்கு காமிச்சிருக்கோம். எஸ்என்எஸ் மாட்டு தீவனம் தயாரிக்கக்கூடிய ஒரு இடம் வந்து நீங்க இன்னைக்கு பார்த்தீங்க. ஸோ இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து நான் ஷோ பண்றேன், ப்ளஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நம்மளுடைய இன்ஸ்டா பேஜ்லையும் நான் வந்து கிளியரா நான் சொல்றேங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, பல அரிய தகவல்களை மிஸ் பண்ணாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.